பாருங்கள், இது வந்து நான் செஞ்ச முதல் பொம்மை. ரெண்டாவது பொம்மை அடுத்தது வரும், பார்த்துக்கோங்க. இது அதை பார்த்து இதை செஞ்சது. நான் அவங்கள பார்த்து சொன்னேன்னு சொன்னாங்க இல்லையா, நான் அவங்கள பார்த்து நான் போடலை. இப்போ ஒரு பொம்மை ஆகிட்டுருக்கு பாருங்கள். இந்த பொம்மை வந்து பார்த்திங்கன்னா சுப்ரியா கிரியேஷன் அப்படிங்கிற சேனலை போட்டிருக்காங்க. ஏப்ரல் 25, 2021, சரிங்களா? அந்த சேனலை போட்டது மே 16, 2021. நான் இப்போ எதை பார்த்து போட்டேன் அப்படின்னா சுப்ரியா சேனலை பார்த்து தாங்க நான் போட்டேன். பிரியா லைஃப் ஸ்டைல் வந்து ஜென்ஸு போட்டாங்க, நான் வந்து லேடி போட்டேங்க. நான் இவங்களை பார்த்து நான் போடலை, நான் வேறு மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன்னு சொல்லி கமெண்ட் மட்டும்தாங்க பண்ணினேன். ஒருத்தருடைய ஒரு படைப்பை பார்த்து இன்னொருத்தருக்கு வேறு ஐடியா தோணலாம், அந்த மாதிரி தான் நான் போட்டேனே தவிர்த்து அவங்கள பார்த்து இப்போ வந்து திருடி காப்பி பண்ணுறது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னிங்கன்னா, உங்களை மாதிரியே, அதாவது ஒரு ஸ்டெப்பு கூட மாறாமல் உங்களை மாதிரியே அப்படியே பார்த்து போடுறது தாங்க காப்பி பண்ணுறது, திருடின்னு சொல்கிறது, சரிங்களா? இதோட நான் இந்த பிரச்சனையை முடிச்சுக்கணும்னு நினைக்கிறேன். இனிமேல் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் எதுலேருந்து போட்டேங்கிற ஃபோட்டோஸை போட்டுடுறேன், நான் எல்லாமே நான் கொடுத்துட்றேன். நீங்கள் வந்து அந்த சுப்ரியா கிரியேஷன் அப்படிங்கிற சேனலை நீங்கள் போய் பாருங்கள், அவங்க நிறைய போட்டிருப்பாங்க. அவங்க போட்டதை பார்த்து தான் நான் போட்டேன். இது வந்து கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயங்க. அவங்க வந்து நான் பொம்மையில் ஆரம்பிச்சிருக்கேன்னு சொன்னாங்க. என்னை நிரூபிக்கிறதுக்கு எனக்கு வேறு வழி தெரியல. நான் யாரை பார்த்து காப்பி அடிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. எனக்கும் வந்து சொந்தமாக நான் வந்து நிறையா ட்ரை பண்ணுவேன். ஸ்ரீ காயக்ராப்ஸ் அண்ணா கூட சொல்லியிருப்பார், நீங்கள் ஒரு ரியல் க்ரியேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு. அது நான் நினச்சேன், ஏன் என்ன அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சேன். அதுக்குண்டான அர்த்தம் இப்போ தான் எனக்கு தெரியுது. அது இப்போ நான் அந்த வார்த்தையை சொல்லும்போது உங்களுக்கும் நீங்களும் நினைப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நான் இந்த வார்த்தையை சொல்கிறேன், சரிங்களா? ஏன் என்னை சொந்த படைப்பாளின்னு சொன்னாங்கங்கிற அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நன்றி, வணக்கம்.